மாட மாளிகை கோபுரத்தொடும் மண்டபம் வளரும் வளர்பொழில் பாடல் வண்டு அறையும் பழன திருப்பனையூர் தோடு வெய்தொரு காதினில் குழை தூங்கத் தொண்டர் துள்ளிப் பாட நின்று ஆடுமாறு வல்லார் அவரே அழகியரே. நாறு செங்கழு மலர் நல்ல மல்லிகை சண்பகத்தொடு சேறு செய் கழனி பழன திருப்பனையூர் நீறு பூசி நெய்யாடி தன்னை நினைப்பவர்தம் மனத்தனாகி நின்று ஆறு சூட வல்லார் அவரே அழகியரே. செங்கண் மேதிகள் சேடெறிந்து தடம்பழிதலின் சேலினத்தொடு பைங்கண் வளைகள் பாய் பழன திருப்பனையூர் திங்கள் சூடிய செல்வனார் அடியார்தம் மேல்வினை தீர்ப்பராய்விடில் அங்கிருந்து உறைவார் அவரே அழகியரே. வாழை பாய மலங்கிலங்கியல் வரிவரலால் உகழும் கழனியுள் பாலை ஒன் கமுகம் புடை சூழ் திருப்பனையூர் தோளுமாகமும் தோன்ற நட்டமிட்டாடுவாரடி தொண்டர் தங்களை ஆளுமாறு வல்லார் அவரே அழகியரே. கொங்கையார் பலரும் குடைந்தாட நீர்க்குவளை மலர்தர பங்கயம் மலரும் பழன திருப்பனையூர் மங்கை பாகமும் மாலோர் பாகமும் தாம் உடையவர் மான் மழுவினொடு அங்கை தீ உகப்பார் அவரே அழகியரே. காவிரி புடைசூழ் சோணாட்டவர்தாம் பரவிய கருணையங்கால் அப்பாவிரி புலவர் பயிலும் திருப்பனையூர் மாவிரி மட நோக்கி அஞ்ச மதகரி உரி போர்த்துகந்தவர் ஆவில் ஐந்துகப்பார் அவரே அழகியரே. மரங்கள் மேல் மயிலாள மண்டப மாட மாளிகை கோபுரத்தின் மேல் திறங்கள் வன்முகவன் புகப்பாய் திருப்பனையூர் துறங்கள் வாய் பிளந்தானும் தூமலர் தோன்றலும் அறியாமல் தோன்றி அரங்கில் ஆடவல்லார் அவரே அழகியரே. மண்ணெலாம் முழவமதிர்தர மாட மாளிகை கோபுரத்தின் மேல் பன்னியால் முரலும் பழன திருப்பனையூர் வெண்ணிலா சடை மேவிய விண்ணவரோடு மன்னவர் தொழ அண்ணலாகி நின்றார் அவரே அழகியவரை. குரங்கினங்குதி கொள்ளத் தேனுக குண்டு தன்வயல் கெண்டை வாய்தர பறக்குந்தண் கழனி பழன திருப்பனையூர் இரக்கமில்லவர் ஐந்துடைந்தலை தோளிருபது தாழ்நெறிதர அரக்கனை அடர்த்தார் அவரே அழகியரே. வஞ்சி நுண்ணிடை மங்கை பங்கினர் மாதவர் வளரும் வளர்பொழில் பஞ்சின் மெல்லடியார் பயிலும் பயிலும் திருப்பனையூர் வஞ்சியும் வளர் நாவலூரன் வன பகையவளப்பன் வன்றொண்டன் செஞ்சன் கேட்டுகப்பார் அவரே அழகியரே. திருச்சிற்றம்பலம்.